ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் தான் பாசிப்பருப்பு எப்படி செய்ய போகிறோன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது பார்த்துட்டிங்கன்னா பாசிப்பருப்பு 100 கிராம், துவரம்பருப்பு 50 கிராம், ரெண்டையும் கழுவி எடுத்து குக்கரில் போட்டுட்டு குக்கர் போட்டு 2-3 தக்காளி உள்ளே போட்டுக்கலாம். அது ரசத்துக்காண்டி. அது கூட 4 சின்ன வெங்காயம், 2 சொட்டு விளக்கெண்ணெய் ஊற்றி மூடி வச்சுக்கலாம். விசில் வந்ததை எடுத்து அந்த தண்ணியும் தக்காளியும் தனியாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ அடுப்பு பற்ற வச்சு கடாயை வச்சு அதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன் டேபிள் ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு அது கூட வந்து சீரகம் போட்டுக்கோங்க. கடுகுலாம் சேர்த்த வேண்டாம். சீரகம் 1 ஸ்பூன் சேர்த்திக்கிட்டு சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததையும் அதில் வந்து சின்ன வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கிறத எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அது கொஞ்சம் நல்லா வதங்கினது கருவேப்பிலை சேர்த்திக்கிங்க. கருவேப்பிலை இதானதையும் தக்காளி சேர்த்திக்கிங்க. இது எல்லாமே நல்லா வதக்கி எடுத்துகிட்டு அது கூடவே வந்து குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்குங்க. அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கு பார்த்தீங்களா குக்கரில், அந்த பருப்பு எல்லாமே இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எடுத்து நல்லா ஒரு பருப்பு கடையிற மத்து வச்சுருப்பீங்கள்ல, அதை வச்சு நல்லா மசிச்சு விட்டிங்கனாலே போதும். ஏன்னா நம்ம குக்கர்லேயே 2-3 விசில் விட்டுருக்குறோம். அதனால் நல்லா பாசிப்பருப்பு துவரம் பருப்பு நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி போட்டு நல்லா கடைஞ்சி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா சூப்பரான பாசிப்பருப்பு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கடிச்சிக்கிற அப்பளம் அந்த மாதிரியெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு செமையாக இருக்கும். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கடைசி வரைக்கும். பாய், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.